ஹலோ ஹால், இன்றைக்கி வந்து என்னென்னா ஆடி ஒன்று. சரி, காலையில் எழுந்த உடனே வீட்டு முன்னாடி ஒரு குட்டியாக கோலம் போட்டுட்டு ஒரு நாள் பக்தியாக இருக்கலாமேன்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு வந்துட்டு பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் எல்லா சாமி ஃபோட்டோக்கும் பூலாம் வச்சு சாமி ரூமை ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் வீட்டில் ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டுட்டு பக்கத்தில் கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கெட்டப்பை போட்டுட்டு கிளம்பியாச்சு.
எங்கேயோ வச்சு வச்சுக்க மாட்டேன்.
இந்த கோயிலுக்கு நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தேன். ஆடி ஒன்றுங்கிறதுனால இங்கே ரொம்ப பயங்கரமாக விசேஷமாக இருந்துச்சு. ஆனால் நான் ஈவினிங் வந்ததுனால கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு. அலங்காரம்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்பவே நிஜமாக பார்த்ததுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு நம்ம வேலை என்ன, வாங்குகிறோமோ இல்லையோ கடையில் போய் சுற்றி பார்க்குறது தான். அதே மாதிரி எல்லா கடையிலையும் சுற்றி பார்த்துட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ரெண்டு ஒரு பேண்டு ஒரு கீ செயின் க்யூட்டாக இருந்ததுனால அதை மட்டும் வாங்கிட்டு வந்தாச்சு. அப்புறம் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். டாட்டா.